ஓம் சரவண பவ.
பக்த கோடிகள் அனைவருக்கும் பணிவன்பான முருகனடியார்கள் சீனிவாசன் விஸ்வநாதின் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, Kanda Puranam படங்களுடன் விளக்கம் தமிழிலும் ஆங்கிலத்திலும் புதிய பகுதியில் நேற்று வரை தாரகாசுரன் வதம், பானுகோபன் வதம் ஆகியவற்றை பார்த்த நாம் இன்று மேற்கொண்டு நடப்பதை பார்க்கலாம் என்று கூறிக்கொண்டு விடைபெறுகிறேன். Welcome all devotional viewers of YouTube Muruganadiargal channel. Till last episode we see the war of Asuras and Skanda, and on that Bhanugopan and Tarakasuran are already gone. Today rest of the episode we are going to see. Thank you very much for supporting me. Vetrivel Murugan Karohara, Vallimanal Karohara, Kachimbai Shanmugal Karohara.
Om Saravana Bhava.
As requested by Surapadman, Singamukasuran has to lead the
Om Saravana Bhava.
war and save the Asuras. Next day, Singamukha lead the attack. The army of the Devas reeled under his onslaught. நேற்று சூரபத்மன் விண்ணப்பத்திற்கு ஏற்ப சிங்கமுகாசுரன் போர்க்களத்தில் இன்று அவர் படையுடன் இறங்கி தேவர்களை துன்புறுத்தத் தொடங்கினான். போர்க்களத்தில் அவன் யமனுடைய பாசக்கயிறு போல் ஒரு கயிறை உருவாக்கி அந்த கயிற்றினால் தேவர்களை எல்லா தேவர்கள் படைகளையும் அடக்கி கட்டி அதை தூக்கி எறிந்தான். Then Singamukha sent a missile to Devas in war and fled them far, far away from the battlefield of the Mahendrapuri. But then Kartikeya, meanwhile, had sent forth several missiles to counter the Singamukha's missile. ஆனால் கார்த்திகேயன் முருகக் கடவுள் தேவர்களை காக்க அவனுக்கு அவனுடைய பாசக்கயிறு போல் வந்த கயிறை விடுவிக்க அவரும் தனது ஆயுதத்தை பயன்படுத்தினார். பின்பு தேவர்கள் அதிலிருந்து விடுபட்டனர். The meanwhile, Devas, as soon as Devas are released from that missile, Then Lord Kartikeyan tuned his attention to Singamukha and told, you should not misuse the power acquired by you. You should. Have you come here to fight or not? Singamukha told. பிறகு கடவுள் கார்த்திகேயன் சிங்கமுகனை பார்த்து, நின்னுடைய சக்தியை நீ வீணாக எல்லோர் பேரும் பயன்படுத்தக்கூடாது, அதை பாதுகாக்க வேண்டும் என்றார். அதற்கு சிங்கமுகன், நான் இங்கு வந்தது போர் புரிவதற்குத்தானே தவிர வேறு எதற்கும் இல்லை என்று கூறினான். After a fierce battle, Lord Kartikeya hurled the Indrayudha at Singamukha, Indra's weapon, the thunderbolt. அதன் பிறகு சிங்கமுகன் சரிப்பட்டு வராததால் கார்த்திகேயன் தனது ஆயுதமான இந்திராயுதத்தை சிங்கமுகன் மேல் ஏவினார். அந்த இந்திராயுதம் தாக்கி சிங்கமுகனை அழிக்க முற்பட்டார். இந்திராயுதத்தின் வெப்பம் தாங்க முடியாமல் சிங்கமுகன் கீழே விழுந்து, ஓ லார்ட் கார்த்திகேயா, என்னுடைய அகந்தை அழிந்தது, என்னுடைய அகந்தை அழிந்து விட்டது, என்னை காப்பாற்றி அருளுமாறு வேண்டிக் கொண்டான். After the attack of Indrayudha, Singamukhan fall down and requested Lord Kartikeya, your weapon has shattered me, my ego. Now you see you in all your glory, O Lord, blessing me, he told. Lord Kartikeya blessed Singamukha and told, you shall serve Lord Kali as her vehicle. அதற்கு கார்த்திகேயன் சிங்கமுகனை ஆசீர்வாதம் பண்ணி, நீ எனது அன்னையான காளிக்கு வாகனமாக அமைவாய் என்று கூறிக்கொண்டார். எல்லா தாய்மார்களுக்கும் சகோதரிகளுக்கும் இந்த வரலட்சுமி நோன்பில் என்னுடைய பிரார்த்தனையை செய்து கொண்டு இந்த பகுதியை முடித்துக்கொண்டு மீண்டும் அடுத்த தெய்வீக இறை அருட்பகுதியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது முருகனடியார்கள் சீனிவாசன் விஸ்வநாதன். வணக்கம். வெற்றிவேல் முருகன் கரோகரா, வள்ளிமலால் கரோகரா, கச்சியம்பை சண்முகன் கரோகரா.
ஓம் சரவண பவ.